LTTE Velupillai Prabhakaran உயிரோடு இருக்கிறார். உறுதியாக சொல்லும் முக்கிய புள்ளி. தமிழீழ போரின் இறுதிக்கட்ட விடுதலை போரில் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன், அவரது மனைவி மதிவதனி மற்றும் பிள்ளைகள் மரணமடைந்து விட்டதாக பிரபாகரனின் அண்ணன் மனோகர் தனியார் செய்தி ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் உறுதிப்படுத்தியுள்ளார். கடந்த 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற இறுதி யுத்தத்தில் மரணமடைந்த பிரபாகரனுக்கு முதன்முறையாக வீர வணக்க நிகழ்வை டென்மார்க்கில் வரும் 18ஆம் தேதி நடத்த இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதுவரை விடுதலை புலிகள் அமைப்பு பிரபாகரனுக்கு அவரது குடும்பத்துக்கோ வீர வணக்கம் செலுத்தியதில்லை. உலகமெங்கும் பிரபாகரனின் மரணம் தொடர்பாக மாறுபட்ட கருத்து இருந்து வரும் நிலையில் அவரது சகோதரர் வீர வணக்க நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பிரபாகரனின் வாழ்க்கை பிழையாக சித்தரிக்கப்படுவதை தடுக்கும் நோக்கிலும் பிரபாகரன் பெயரில் நடக்கும் மோசடிகளை தடுக்கவே வீர வணக்க நிகழ்வு நடத்தப்படுகிறது என விளக்கம் அளித்துள்ளார். இந்த நிலையில் அதே செய்தி ஊடகத்திற்கு பேட்டியளித்த ஈழத் தமிழ் கவிஞர் காசி ஆனந்தன் பிரபாகரனின் மகள் துவாரகா தன்னிடம் பேசியதாக கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொலைபேசியின் மூலம் துவாரகா தன்னிடம் பலமுறை பேசியுள்ளதாகவும் பிரபாகரன் ஒரு குடும்பத்தின் சொத்து அல்ல, ஈழத்தின் சொத்து என காசி ஆனந்தன் கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் பிரபாகரன் இன்னும் உலகின் ஏதேனும் ஒரு இடத்தில் உயிரோடுதான் இருக்கிறார். பிரபாகரன் உயிரோடு இருப்பதாக அவரது மகள் துவாரகா சொல்கிறார். அதை எப்படி மறுக்க முடியும் என கூறியிருப்பது பரபரப்பை கிளப்பியுள்ளது. காசி ஆனந்தின் இந்த பேச்சை மறுத்துள்ள பிரபாகரனின் அண்ணன் மகன் கார்த்திக் அவர்கள் பேசுவது எங்கள் தங்கை துவாரகா இல்லை என மறுத்துவிட்டார். பிரபாகரன் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்பது விவாதமாகவே இருந்தாலும் இந்திய அரசு தற்போது செயல்பாடு அற்ற நிலையில் இருக்கும் விடுதலை புலிகள் அமைப்புக்கு மேலும் 5 ஆண்டுகள் தடை விதித்திருப்பது ஏன்? பிரபாகரன் கொல்லப்பட்டது உண்மை என்றால் தற்போது செயல்படாத அமைப்பின் மீது இந்திய அரசு மீண்டும் மீண்டும் தொடர்ந்து தடை விதிக்க காரணம் என்ன என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுகிறது.